நாம் இன்னைக்கு நினச்சிட்டு இருக்கிறோம், சபை என்பது எல்லா சபையும் ஒரே சபை தான், எல்லா இடத்துலையும் தேவன் இருக்கிறாருன்னு. நல்ல தெளிவாக தெரியும், அநேக சபைகளிலே கர்த்தர் கிடையாது. கர்த்தர் சபையை விட்டு தூரம் போயிட்டார். அவங்க இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, பாடிக்கிட்டு இருக்கிறாங்க, கத்திக்கிட்டு இருக்கிறாங்க, ஊழையிட்டு இருக்கிறாங்க ஒழிய கர்த்தர் உள்ளே இருக்கிறாரா? அதுதான் முக்கியம். தேவன் சபைக்குள்ளே இருக்கிறாரா? வேதம் சொல்லுது எசேக்கியேல் எட்டு ஆறுல, கர்த்தர் ஆலயத்தை விட்டு தூரம் போனார். காரணம், அவைகளுக்குள்ளே காணப்படுகிற அருவருப்பு. இன்னைக்கு சபைகளுக்குள்ளே அருவருப்பு, அத்தனை விதமான அருவருப்பு. புறஜாதியாருக்குள்ளும் காணப்படாத அருவருப்பு சபைகளுக்குள்ள இருக்கிறது. புறஜாதியார் கூட தங்களுடைய பரிசுத்த ஆலயத்தை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதுக்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்கிறாங்க. ஒரு சபைக்கு அவங்களுடைய இப்போ வழிபாட்டு தலத்துக்கு வரணும்னா இப்படி தான் இருக்கணும்னு வச்சிருக்கிறாங்க. வழிபாட்டு தலத்துக்கு ட்ரெஸ் கோட் வச்சிருக்கிறாங்க. வழிபாட்டு தலத்துக்குள்ள வரும்போது அருவருப்பான காரியங்களை செய்யக்கூடாதுன்னு அவங்க ரொம்ப கான்சியஸாக இருக்கிறாங்க. ஆனால் சபை எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், கேட்கக்கூடாது. அதுவும் கடைசி காலத்தில் சபையில் கேட்கவும் கூடாது, சொல்லவும் கூடாது. அந்த இடத்துக்கு போயிருச்சு. கடிஞ்சு கொள்ளவும் கூடாது. கடிந்து கொண்டு பிரசங்கம் பண்ணா, நான் குற்றமாக சொல்லலை, கடிந்து கொண்டு பிரசங்கம் பண்ணா ஏற்றுக்கொள்றவங்களை விட எதிர்க்கிறவங்கள ஜாஸ்தி. இப்போ காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், சபைகள் உபதேசங்களை வெறுக்கிறது. நான் சொல்லுவேன், வசனத்துக்கு கேட்காம போறதே ஒரு அருவருப்பு. சபைக்குள்ள வசனம் கேட்க, அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ என் வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன். இன்னைக்கு சபை வேதத்தை மறந்துகிட்டு இருக்குது. சபைக்குள்ள வசனம் கிடையாது. நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது சதவீத சபைகளில் வசனம் கிடையாது. ஒன்று ரெண்டு சபைகள் அங்கங்க வசனத்துக்காக ஏங்கிட்டு இருக்குது. அநேக சபைகளில் வசனம் கிடையாது. அதுவே ஒரு அருவருப்பு. ஒரு ரெண்டு ஒரு காரியம் இருந்தால் இன்னொரு காரியம் உள்ளே வராது. ஒரு உதாரணத்துக்கு லைட் இருந்தால் அங்கே என்ன இருக்காது? இருள் இருக்காது இல்லையா? அதே மாதிரி வசனம் இருந்தால் அந்த சபைக்குள்ள என்ன இருக்காது? வசனமே வெளிச்சம். வசனம் வெளிச்சம் இருந்தால் அங்கே இருள் இருக்காது. வசனம் இல்லாத சபையில் என்ன இருக்கும்? இருள் தான் இருக்கும்.